மேரிகோல்டு, செண்டுமல்லி இதை பற்றின ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து 12 இன்ச்சு பாட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. மண் வந்து லூஸாக இருக்கணும் கண்டிப்பாக. களிமண், கெட்டியாக இருக்க மண், இந்த புழுதி மண் அந்த மாதிரியெல்லாம் சேர்த்துக்காதீங்க. ஸோ நல்லா லூஸாக பொல பொலன்னு இருக்கிற மண்ணை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இதில் ஊற்றுற தண்ணி வந்து இதிலே தேங்கி நிற்காம வெளியில் போகும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் தேங்கி நின்னா கூட செடி உடனே அழுகிடும். அவ்வளோ குயிக்காக அழுகக்கூடிய ஒரு செடி தான் இது. ரொம்ப சாஃப்ட் ஸ்டெம்மு தான், டப்புன்னு உடஞ்சிரும். ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். பூக்கள் எல்லாமே உங்களுக்கு டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். பூக்கள் இல்லாத நாளே இருக்காது. ஸோ ரொம்ப இந்த மாதிரி பூக்கள் காஞ்சு போயிடுச்சுன்னா அதை நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி காய வச்சு அடுத்த சீசனுக்கு உங்களுக்கு இந்த பூச்செடி ஏதாவது ஒரு ரீசன்னால இறந்து போச்சு, இல்லை மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சீட்ஸை வச்சு கண்டிப்பாக திரும்பவும் செடிகளை உருவாக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியான எளிமையாக சீட்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் நடுவில் நல்லா இடைவெளி விட்டு நல்லாவும் சூப்பராகவும் உங்களுக்கு காற்றோட்டம் இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல வெளிச்சம் இருக்கும். காற்றோட்டம் இருந்தால்தான் செடி வந்து நல்லா தள தளன்னு வளரும். இல்லை நெருக்கமாக வச்சுருக்கீங்க ரொம்ப, இப்போ நான் காமிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இதில் வந்து வெள்ளை பூச்சி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் செடிகளை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு பெஸ்ட் அண்ட் டிசீஸ் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நத்தை, இந்த ஸ்னெயில்னு சொல்லுவாங்க, அந்த நத்தைகள் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அது வந்துச்சுன்னா எல்லா இலைகளுமே சாப்பிட்ரும். ஸோ அதனால் அதை வர விடாதீங்க. தென் வந்து இதில் எந்த இலைகளும் டஸ்ட்டுமே இந்த தொட்டியில் விழாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து எந்த ஃபங்கஸ் அட்டாக்குமே இந்த செடிகளுக்கு இல்லாமல் இருக்கும். இது வந்து ஸ்டெம்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ அதனால் எல்லா டிசீஸுமே டக்குன்னு வரக்கூடிய ஒரு பூச்செடிகள் தான். பட் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா எதுவுமே இல்லாமல் சூப்பராக நிறைய பூக்கள் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த பெஸ்ட் டிசீஸ்லாம் வரதுக்கு என்ன பண்ணலாம், என்ன கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சோப் ஆயில் இல்லை நீம் ஆயில் இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஒரு 2 months once அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக இந்த பிளான்ட்லாமே வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்து கண்டிப்பாக டீஹெடிங், இது எல்லா செடிகள்லையுமே சொல்கிறது தான். பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அது கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் விட்டுருக்க மாதிரி இந்த மாதிரியெல்லாம் விடாதீங்க. ஏன்னா விட்டிங்கன்னா அடுத்த வளர்ச்சி வந்து தடைப்படும். ஸோ அதனால் பூக்கள் தான் பெருசாக வருமே தவிர உங்களுக்கு செடிகள் பெருசாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் கண்டிப்பாக இந்த மொட்டுக்கள், காய்ந்த மொட்டுக்கள், காய்ந்த மலர்கள் எல்லாமே நீங்கள் பறித்து எடுத்துடணும்.
வாட்டர் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன்ஸ் கண்டிப்பாக விடணும். சம்மர் சீசனில் 2 வாட்டியாவது கண்டிப்பாக விடணும். சாயிலில் தண்ணி நிற்கக்கூடாது, தொட்டியில் தண்ணி நிற்கக்கூடாது, வெளியில் போயிடணும், ஈரமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டாங்கன்றதுனால ஊற்றி ஊற்றி ஃபில் பண்ணி வச்சிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. ஃபெர்டிலைசர், எல்லா ஃபெர்டிலைசரும் மேக்ஸிமம் என்கிட்ட மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிறது, நான் போன் மீல் கொடுத்தேன், வெர்மி கம்போஸ்ட் கொடுத்தேன், சாஃப் கொடுத்தேன், ஹியூமிக் கொடுத்தேன், டிஏபி கொடுத்தேன், என்பிகே கொடுத்தேன், அப்படி எல்லாமே அட் அ டைம்ல தான் கொடுத்தேன் அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்காதீங்க. எல்லா உரங்கள்லையும் வேற வேற கண்டென்ட் இருக்கு. ஸோ சில உரங்கள்ல ஒரே கண்டென்ட் இருந்தால் அந்த செடிகளுக்கு அந்த கண்டென்ட் வந்து இப்போ நைட்ரஜன் வச்சுக்கோங்களேன், நைட்ரஜன் நான் இப்போ சொன்ன இதுலயோ ஒரு 3த்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நைட்ரஜன் கண்டென்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உங்க செடிகள் கருகி போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ பார்த்து ஃபெர்டிலைசரை கொடுக்கும்போது கரெக்டாக கொடுங்க. இது எல்லாமே கொடுக்கலாம், பட் ஆல்டர்னேட்டிவா மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு உரம், மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு உரம் அப்படின்ற பேசிஸ்ல கொடுங்க. அந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சீட்ஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த செடிகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இது நல்லா ஃபென்சிங் மாதிரி சைடில் உங்கள் வீட்டில் காம்பவுண்ட் பக்கம் ஓரமாக அந்த மாதிரிலாம் போடலாம். ஏன்னா உங்கள் காம்பவுண்டுக்கு அதெல்லாம் எந்த டிஃபெக்டும் ஆகாது, ரூட் எல்லாம் அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி போகாது. ஸோ வந்து அழகுக்காக நிறைய பூக்களும் தரும். சாமி கும்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இது வந்து நார்மலாக பறித்து பிச்சு தலையிலையும் கட்டி வச்சுக்கிறாங்க. So all in one purpose. Rose செடி, மல்லி செடி இது எல்லாமே வளர்க்க முடியல, இது எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரோஜா செடி வளர்க்க முடியல, அது வளரவே மாட்டேங்குது. மல்லி செடி வளர்த்தா பூவே பறிச்சு வைக்க முடியல, அது கஷ்டமா இருக்கு. கனகாமரம் செடி வச்சா அது மெயின்டைன் பண்ண முடியல, அது அவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்ற யோசிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு டிப்ஸ், இந்த செடி வாங்கி வைங்க. சூப்பரா ஈஸியா மெயின்டைன் பண்ணலாம். நிறைய பூக்களும் வைக்கும், பறிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், கட்டுறதுக்கும் ஈஸியா இருக்கும், சாமிக்கு ஏற்ற மாதிரி மாலைக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. டாடா, பை.